சரி, இப்போ SC STங்கிற சாதி பிரிவுகள் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். 1931 தேர்தலில் போட்டியிடும் பொழுது தலித்துகளுக்கு தனி தொகுதிகள் ஒதுக்க முடிவு செய்யப்பட்டது. அம்பேத்கர் இதை ஆதரிச்சாரு. ஆனா அப்படி செஞ்சா தலித்துகள் சமுதாயத்திலிருந்து தனியா பிரிக்கப்படுவாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லி காந்தியடிகள் இதை ஏற்க மறுக்கிறாரு. கூடவே உண்ணாவிரதமும் இருக்கிறாரு. இதனால தலித் மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கும் எதிர்காலத்துல ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயத்தை கட்டமைப்பதற்கும் தலித்துகள் பொது தொகுதிகளில் போட்டியிடலாம்னு சொல்லி 1932 பூனா ஒப்பந்தம் அம்பேத்கருக்கும் காந்தியடிகளுக்கும் இடையில நடந்தது. அந்த சமயத்துல டெப்ரெஸ்ட் கிளாஸஸ்ன்னு பிரிவுல இருந்த தலித்களுக்கு அவர்களுடைய மனது புண்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பதிலாக ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படிங்கிற ஒரு புது பிரிவை உண்டாக்குனாங்க. மலைவாழ் பழங்குடி மக்களுக்குன்னு தனியா ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ்ன்னு ஒரு புது பிரிவு உண்டாக்கப்பட்டது.